போராட்டம்னு பார்த்தீங்கன்னா, நாங்க இங்க போராடுறதுனால அங்க வார்கள், அந்த போர்கள் நிறுத்த
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பாலஸ்தீனம் வெல்லட்டும்.
பாலஸ்தீனம் வெல்லட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல்.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
போர் நிறுத்தம் தொடுத்த பின்பும்.
போர் நிறுத்தம் தொடர்ந்த பின்பு.
போர் நிறுத்தம் தொடுத்த பின்பும்.
போர் நிறுத்தம் தொடுத்த பின்பும்.
கோழைத்தனமாய் தாக்குவது ஏன்?
கோழைத்தனமாய் தாக்குவது ஏன்?
நிறுத்திடு, நிறுத்திடு.
நிறுத்திடு, நிறுத்திடு.
அப்பாவி, அப்பாவி பாலஸ்தீன
அப்பாவி பாலஸ்தீன
மக்கள் மீது, மக்கள் மீது.
மக்கள் மீது, மக்கள் மீது.
பயங்கரவாதத்தை நிறுத்திடு.
பயங்கரவாதத்தை நிறுத்திடு.
கொல்லாதே, கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
அப்பாவி குழந்தைகளை.
அப்பாவி குழந்தைகளை.
கொல்லாதே, கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
பாலஸ்தீனம் துணை நிற்போம்.
பாலஸ்தீனம் துணை நிற்போம்.
பாலஸ்தீனமுடன் துணை நிற்போம்.
பாலஸ்தீனமுடன் துணை நிற்போம். வேண்டும், வேண்டும் செயல்பாடு.
பாலஸ்தீன் விடுதலை பெறுவதற்கு.
பாலஸ்தீன் விடுதலை பெறுவதற்கு.
பயங்கரவாதம் வீழ்த்திடவே.
பயங்கரவாதம் வீழ்த்திடவே.
தமிழ்நாடு முன்னிருக்கும்.
தமிழ்நாடு முன்னிருக்கும்.
பின்னிருக்கும்.
தமிழ்நாடு
நீங்குகவே, நீங்குகவே.
நீங்குகவே, நீங்குகவே.
பயங்கரவாதம் நீங்குகவே.
பயங்கரவாதம் நீங்குகவே.
ஓங்கிச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஒன்றே குலம், ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம், ஒருவனே இறைவன் மீது
அராஜகத்தை நடத்தாதே.
அராஜகத்தை நடத்தாதே.
பிடித்த இஸ்ரேலே.
பிடித்த இஸ்ரேலே.
கோழைகளின் கூடாரமே.
குலம் ஒருவனே இறைவன்.
கொல்லாதே, கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே.
பயங்கரவாதம் நீங்குகவே.
ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஒன்றே குலம், ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம், ஒருவனே இறைவன்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமுமுகவின் போராட்டம்.
தமுமுகவின் போராட்டம்.
பயங்கரவாத இஸ்ரேலை.
பயங்கரவாத
நீங்குகவே.
பயங்கரவாதம் நீங்குகவே.
பயங்கரவாதம் நீங்குகவே.
ஓங்கிச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம். ஒன்றே குலம், ஒருவனே இறைவன். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம்.
தமுமுகவின் போராட்டம்.
தமுமுகவின் போராட்டம். பயங்கரவாத இஸ்ரேலை
கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்ற
கொல்லாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே.
குழந்தைகளை கொல்லாதே.
கொல்லாதே.
பாலஸ்தீன ஆக்கிரமித்த.
பாலஸ்தீனை ஆக்கிரமித்த.
பயங்கரவாத இஸ்ரேலே.
பயங்கரவாத இஸ்ரேலே.
பாலஸ்தீன மண்ணை விட்டு.
பாலஸ்தீனை மண்ணை விட்டு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு,
போராளிகள் அந்த மண்ணுரிமையை மீட்கும் வரை நாங்கள் இங்கிருந்து தமிழகத்திலிருந்து தொடர்ந்து நாங்கள் குரல் எழுப்பிக் கொண்டே இருப்போம். இந்த செய்தியை எடுத்து சொல்வோம் என்று கூறி இந்த போராட்டம் தொடரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பலஸ்தீனில காசா என்ற பகுதியில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய சமூக நீதி மாணவர் இயக்கத்தின் அவர்களை அங்கிருந்து அனுப்புவதற்காக ஒரு 42 பேர் அனுப்பிச்சிட்டாங்க. பாக்கி ஒரு 52 பேர் இருக்கிறாங்க. இந்த போரினுடைய ஒப்பந்தம் அதுதான். அந்த ஒப்பந்தம் முடிவு வரதுக்குள்ள
கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் பசியினால் என்ன பண்றாங்க அந்த மக்கள்? 300 குழந்தைகள் கொல்லப்படுறாங்க. ஹாஸ்பிட்டல்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இல்லை. உதவியோடு அந்த மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். நவீன ஆயுதங்கள், அணு ஆயுதங்கள் வந்து அங்க பயன்படுத்தப்படுகிறது. அக்டோபர்.